மார்த்தாண்டம் அருகே மனைவியை கொலை செய்த வழக்கில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியீடு. கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் அருகே உள்ள காஞ்சிரகோடு பகுதியைச் சேர்ந்த கஸ்தூரி என்பவர் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு தனது கணவரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவமானது குமரி மாவட்டம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில், கொலை செய்த கணவர் ஜஸ்டின் குமார் தப்பி ஓடிவிட்டார். இதனையடுத்து போலீசார் அவரது செல்போன் சிக்னலை ட்ரேக் செய்து நாகர்கோவில் பஸ் நிலையத்தில் வைத்து அவரை கைது செய்தனர். பின்னர் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. அதாவது ஜஸ்டின் குமார் வெளிநாட்டில் வேலை செய்து வந்துள்ளார். அப்போது அவர் வெளிநாட்டில் சம்பாதித்த பணத்தை வைத்து மனைவி பேரில் இரண்டு இடத்தில் நிலம் வாங்கியுள்ளார். பின்னர் அவர் சில நாட்கள் கழித்து சொந்த ஊருக்கு வந்தபோது, தனக்கே தெரியாமல் தான் வாங்கி போட்ட நிலங்களை விற்றுள்ளது தெரியவந்தது. அப்போது அவர், நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு நிலம் வாங்கி போட்டா, நீ எனக்கே தெரியாம அந்த நிலத்தை யாருக்கோ விற்றிருக்கிறாய். சொல், நிலத்தை யாருக்கு விற்றாய், அந்த பணம் எங்கே என சொல், என கேட்டுள்ளார். அதற்கு மனைவி பதில் எதுவுமே சொல்லாமல் இருந்துள்ளார். இதனால்தான் கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டு, ஆத்திரத்தில் அவர் மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார். தொடர்ந்து கொலை செய்யப்பட்ட கஸ்தூரியின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இதில் ஊர் பொதுமக்கள் அனைவரும் சோகத்துடனும் கண்ணீருடன் காணப்பட்டனர். மேலும் அவரது மகள் தாயின் உடலை பார்த்து கதறி அழுத காட்சி கல் நெஞ்சையும் கரை வைப்பதாக இருந்தது.